ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போதாங்க நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உக்காந்த மாதிரி பையனை அனுப்பிட்டு உக்காரலான்னு பார்த்தா சுற்றி பார்த்தா எவ்வளோ வேலை இருக்குது. அதனால் மறுபடியும் வேலை செய்ய வந்தாச்சுங்க. பாத்திரம் சிங்கில் கிடக்குது, பாதி பாத்திரம் விளக்கியாச்சு. சமையல் செய்ய செய்யவே விளக்கிட்டோம். இப்போ சாப்பிட்டதுக்கு பையன் கிளம்புனதுக்கப்புறம் அந்தந்த திங்ஸ் எல்லாமே எடுத்து இது பண்ணியாச்சு. அந்தந்த திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் வேணும் இல்லைங்களா? பையன்தான் எனக்கு சாப்பாடே போதும் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு போயிட்டாரு. அதனால் இப்போ லஞ்சு டிஃபன் செய்யறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னியும் ஆரிய தோசை. நம்ம ஊர்லலாம் அடை மாதிரி போடுவாங்க, நம்ம வந்து தோசையாக ஊற்றுறோம். நல்லா தண்ணியாட்டம் கரைச்சி தோசை ஊற்றினா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பையன் வேறு அப்பப்போ ஒவ்வொரு நாயை சொல்லிக்கிட்டே இருக்கார். என்னன்னு பார்த்தீங்கன்னா பையன் வந்து ஒரு பையன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. எதுக்குன்னா அவன் அடிக்கிறான் கிள்றான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கி டைம் இருந்தால் போகலாம், இல்லைன்னா அப்புறமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்குங்க. இப்போ பையனுக்கு எக்ஸாம் போயிட்டுருக்கு. அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா நான் முந்தா நேற்று காசு எடுக்க போனேங்க ஏடிஎம்மில் போய் எடுத்துட்டு பாப்பாவை தூக்கிட்டு கார்டை மறந்துட்டேன். வெளியே வந்து ஒரு 10 நிமிஷத்துல தான் ஞாபகம் வந்துச்சு. திருப்பி பாப்பாவை தூக்கிட்டு போனால் கார்டு மட்டும் இல்லை. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாத திருப்பியும் அங்கே பக்கத்தில் வாட்ச்மேன் எல்லாத்திட்டையும் கேட்டுட்டு, அண்ணா கார்டு யாராவது பார்த்தாங்களா எடுத்தாங்களான்னு கேட்டோம். இல்லைம்மா யாருமே எடுக்கலை அப்படின்னாங்க. அப்புறம் ஒன்றுமே பண்ணலைங்க. அப்புறமே வீட்டுக்கு வந்து ஹஸ்பண்ட்டை சொன்னேன், அக்கௌண்ட்டில் இருக்கிற அமௌண்ட்டை மட்டும் என் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடு அப்படின்னாரு. அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கார்டு வந்து பிளாக் பண்ணியாச்சுங்க. பிளாக் பண்ணிவிட்டு இப்போ நேற்று போய் எழுதலான்னு போனால் நாங்கள் ஆதார் கார்டு ஜெராக்ஸு எடுத்துகிட்டு போகல பேங்க்கு போயிட்டு. சரி, அதனால் இன்றைக்கி போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இன்றைக்கி போய் எழுதி கொடுத்தா தான் ஜிபே, நமக்கு ஜிபே இல்லாத ஓடவே மாட்டேங்குது. ஏன்னா ஹஸ்பண்ட்டை போய் ஹஸ்பண்ட் ஃபோனை வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. அவர் என் ஃபோனே தான் தரணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கார். அதனால தான் பேங்க் போய் அதை எழுதி கொடுத்துர்லாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கவரிங் நகை ஒன்று வாங்கியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் கேரண்டி கொடுத்துருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம இப்பயே கொண்டு போய் கொடுத்தா அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்கன்ட்டு இன்றைக்கி அந்த ஒரு வேலையும் பெண்டிங் வச்சுருக்கேங்க. இன்றைக்கி அதுக்கும் போகணும். அதில் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, இப்போ காலையில் டிஃபன் வந்து பையனுக்கு லஞ்ச் எல்லாமே முடிச்சாச்சுனால இப்போ காலையில் டிஃபன் மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு லஞ்ச் வந்து சொரக்காய் பொரியல் ரசம் வச்சுருக்கேங்க. அதான் தக்காளி ரசம் வச்சு சொரக்காய் பொரியல். பையன் ஸ்கூல் போயிட்டாங்க, பாப்பாவும் நானும் ஹஸ்பண்ட் 3 பேரும் கடைக்கு போகலான்னு இருக்கோம். அது இல்லாத ஒரு கவரிங் நகை எங்கள் மாமியாருது மெருகு போட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மெருகு போட கொடுத்துருந்தாங்க. இப்போ ஒரு 20 டேஸ் ஆச்சு. அதை போய் இன்றைக்கி நேற்று கால் பண்ணியிருந்தாங்க, இன்றைக்கி போய் வாங்கிட்டு வரணும் அப்படின்னாங்க. சரி, மாமியார் வராங்களா ஹஸ்பண்ட் வராங்களா தெரியல, யார் வந்தாலும் அவங்கள கூட்டிகிட்டு போக வேண்டியதான், நம்ம எக்ஸல் எடுத்துகிட்டு பறந்துட வேண்டியதான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ராகி தோசை வந்து குழந்தைங்களுக்கு அப்பப்போ கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. குழந்தைங்க காரம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டு கலந்து கொடுத்து தோசை ஊற்றி கொடுங்க பாருங்கள், குழந்தைங்க அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது வந்து நம்மளோட ராகியோட ஐட்டத்தையும் மறந்துடுவாங்க. அதனால தான் இப்போதைக்கு அப்பப்போ நைட்லேயும் செய்வோம், நைட்டு டிஃபனுக்கும் செய்வோம் ராகி அப்பப்போ. ஏன்னா பையன் வந்து மறந்துடக்கூடாது, அப்புறம் கேட்டு தான் செய்வேன். அகி ராகி தோசை ஊற்றிக்கலாமா? அவன் பேர் அகிலேஷு, நாங்கள் அகின்னு தான் கூப்பிடுவோம். தோசை ஊற்றிக்கலாமா ராகி தோசை? ஆ அம்மா எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூடாக நல்லா மொறு மொறுன்னு ஊற்றி கொடுத்து உட்கார வச்சா சாப்பிட்டு எழுந்துச்சுவார். பாப்பாவுக்குமே இப்போ பழகிட்டு தான் இருக்கும். பாப்பாவுக்குன்னு தனியாக டிஃபன் செய்கிறதில்லை, எந்த இதுவும் தனித்தனியாக செய்யறது இல்லைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போலேருந்தே பழகட்டும், நம்மளோட ஃபுட்டு எடுத்துக்கிட்டால் தான் குழந்தைங்க அப்புறம் பெருசானதுக்கப்புறம் இந்த சாப்பாடு வேணாம் அந்த சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னுட்டு. இப்போ மேக்ஸிமம் அதிகம் சிக்கன் மட்டன் அதெல்லாம் எதுவும் அதிகம் காரம் இருந்தாலே சாப்பிட மாட்டாங்க. தேங்காய் வேணுங்களா? தரேன். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா தேங்காய் கழுவிட்டு இருக்கேன், பாப்பாவுக்கு தேங்காய் வேணும். போய் உட்காந்து சாப்பிட்றோமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா சட்னி அரைக்கிறதுக்கு கொஞ்சம், ஏன்னா பசங்க தான் இல்லை அதனால பச்சை மிளகா வந்து பழமாயிருச்சுங்க. அதனால இருக்கிற பச்சை மிளகாயை போட்டு சட்னி அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க. பொட்டுக்கடலை. அடுத்தது இஞ்சி போய் எடுத்துகிட்டு வந்துடுறேங்க, ஃப்ரிட்ஜில் இருக்குது. இந்த மாதிரி நமக்கு ஃப்ரிட்ஜில் வந்து இந்த மாதிரி ரேக் இருக்கிறதுனால நமக்கு வெங்காயம், உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம் தனியாக இந்த மாதிரி கொட்டி வைக்கிறதுக்கு ஃபேஸ் நல்லா இருக்குது. ஏன்னா உள்ளே வச்சுக்கிட்டு வெங்காயத்துக்குன்னு ஒரு தனியாக கூட வாங்கணும், செலவு பண்ணணுங்கிறதுக்கு இது பரவாயில்ல இல்லைங்களா. அதனால் இப்போ நான் வந்து ஒரு வேளைக்கு ராகி தோசைக்கு தேவையான வெங்காயமும் எடுத்துகிட்டே போயிடுவேன். ஏன்னா 2-3 டைம் நடந்துகிட்டே இருக்கக்கூடாதுங்கிறதுனால. இஞ்சி எடுத்துகிட்டு வந்தோங்க சட்னிக்கு. இஞ்சி கொஞ்சம் சேர்த்துனிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஒவ்வொருத்தருக்கு ஏப்பம் வராது, அந்த வயிறு வந்து திம்முனே இருக்கும். அதனால் இஞ்சி போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சரி.
சரிங்க, நாங்கள் சமையல்லாம் செஞ்சு முடித்து சாப்பிட்டு இன்னும் ஒரே ஒரு வேலை இருக்குது, வீடு கூட்டுற வேலை இருக்குது. அந்த பேலன்சிங் முடிச்சுட்டு பாப்பாவை குளிக்க வச்சுட்டு ரெடி ஆகிட்டு நாங்கள் பேங்க்கு போயிட்டு முடிஞ்சால் வீடியோ எடுக்கிறோம், இல்லைன்னா பார்த்துக்கலாங்க.
ஏன்னா பேங்க்கில் போயிட்டு நம்ம தனியாக ஃபோன் எடுத்துகிட்டு வச்சுருந்தா வச்சுக்கோங்க, சுற்றி சுற்றி நம்மளே பார்க்குறாங்களா, எனக்கே ஒரு இதாகிடுது, என்ன நம்ம தப்பு பண்ணுறோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அதனால் நான் மேக்ஸிமம் எங்கே போனாலும் வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பயப்படுவேன். எங்கள் ஹஸ்பண்ட் தான் என்னை நான் இது சேனலுக்குள்ளேயே வராத ஆளை வந்து ஹஸ்பண்ட் தான் பிடிச்சி உள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஆல்ரெடி ஒரு சேனல் ஆரம்பிச்சிருந்தோம், எங்களுக்கு சமையல் சேனல். அதில் பார்த்தீங்கன்னா நல்லா தான் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக எங்களுக்கு வியூஸே வரலன்னால அந்த சேனலை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த சேனல் இப்போ புதுசாக ஆரம்பித்து இப்போ ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். பரவாயில்ல இப்போ போகிறது. இதே மாதிரி நிறையா சப்போர்ட் கொடுங்க. உங்களோட சப்போர்ட்னால தான் நான் மேலே வர முடியும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மறக்காம லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கீழே ஏதாவது ஒரு கமெண்ட்ஸாவது கமெண்ட் பண்ணுங்கள்.